அதாவது பெரிய தந்தை, சிறிய தந்தை, அதே போல் தாய் வழி உறவுகள் சம்பந்தமான இதில் இப்போ நாங்கள் இந்த தந்தை வழி உறவுகள் தான் பார்த்துட்டு போகிறோம். இந்த செய்தியை பாருங்கள், சஹீஹ் முஸ்லீமில் வரக்கூடிய செய்தி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உமர் ரலியல்லாஹு அவங்க அனுப்புகிறாங்க, சதக்காவை கலெக்ட் பண்ணுறதுக்கு அனுப்புகிறாங்க ஜக்காத்தை. அப்போது வந்து இப்னு ஜமீல் ஜக்காத்தை கொடுக்கல, ஹாலித் இப்னு வலீதும் ஜக்காத்தை கொடுக்கல, அப்பாஸ் இல்லாமல் ஜக்காத்து கொடுக்கல. சரியா? அப்போது அம்மு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய தந்தை வழி சகோதரர் அம். அப்போ ஃபகால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து இந்த செய்தியை உமர்லாங்க சொன்ன உடனேயே, மா யன்கைமு இப்னு ஜமீல் இல்லா அன்னஹு கான ஃபகீரன் ஃபஅக்னாஹுல்லாஹ், ஏழையாக இருந்து அல்லாஹு தஆலா அவரை வசதி படைத்தவராக ஆக்கினான். ஆனால் இவர் என்ன செய்யலை, அதை உரிய முறையில் அதை நன்றியோடு என்ன செய்யலை, நடந்து கொள்ளவில்லை அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை என்ன செய்கிறாங்க, அதாவது அவரை வந்து இந்த ஒரு நொந்து கொள்கிறாங்க. வாம்மா ஹாலித், ஹாலிதை பொறுத்த வரைக்கும் ஃபைன்னக்கும் ததுலிமூன ஹாலிதன், நீங்கள் வந்து ஹாலிதுக்கு அநியாயம் செய்கிறீர்கள். ஃபைன்னக்கும் ததுலிமூன ஹாலிதன், அதாவது நபி அவர் கொஞ்சம் பிந்தி தானே வந்தார், அப்போ அதனால் வந்து ஃபைன்னக்கும் ததுலிமூன ஹாலிதன், நீங்கள்லாம் என்னது ஹாலிதுக்கு அநியாயம் செய்கிறீங்க அப்படின்டா ஹாலிது விஷயத்தில் நீங்கள் வந்து என்ன செய்கிறீங்கல்ல, அந்த ஒரு இதோடே இருக்கிறீங்க அப்படின்ற மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அந்த அவங்கள பார்த்து என்ன செய்கிறாங்க, சொல்கிறாங்க. அப்போது சொல்லிட்டு என்ன சொல்ற, ஏன் நீங்கள் அப்படி நடந்து கொள்றீங்க? கத் இஹ்தபஸ அத்ராஹு வ அதாதஹு ஃபீ சபீலில்லாஹ், அவரது எல்லா விதமான அதாவது கேடயம் மற்ற மற்ற யுத்தத்துக்குரிய எல்லா இந்த பொருட்களையும் அல்லாஹ்வுடைய பாதையிலே அவர் என்ன செஞ்சுக்கிறார், வைத்திருக்கிறார். அப்படின்னு அவர் தராமல் இருந்ததுக்கு ஏதோ ஒரு ரீசன், ஒரு விளக்கம் ஏதாவது ஒன்று என்ன செய்யும் இருக்கும். அதனால வந்து நீங்கள் அவசரப்படுறீங்கன்ற அடிப்படையில் இதில் சொல்கிறாங்க. அமல் அப்பாஸ், அப்பாஸை பொறுத்த வரைக்கும் ஃபஹி அலைய, அது என் மீது பொறுப்பு, வமிஸ்லுஹா மஅஹா, அதோடு இன்னொரு மடங்கும் என் மீது பொறுப்பு நாங்கள சொல்லுவாங்க. அதாவது அப்பாஸ் எல்லாம் வந்து இப்போ ஒரு 100 திர்ஹம் கொடுக்க வேண்டுமெண்டா 200 திர்ஹத்துக்கு நான் பொறுப்புன்றாங்க சொல்லுவாங்க. அப்பாஸ் எல்லாம் 100 கொடுக்கணும், ஃப அலைய அது என் மீது பொறுப்பு, வமிஸ்லுஹா மஅஹா அது 2 மடங்கு பொறுப்புன்றாங்க. இதுக்கு 2 விதமான தஃப்சீர் சொல்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது அதாவது தந்தையுடைய சகோதரன் என்றதுனால இப்படி சொன்னாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ரசூலாங்க அந்த அவங்களுக்கு அந்த சிலத்துல் அர்ஹாம் என்ற அடிப்படையில் ரசூலாங்க அதை செஞ்சாங்கன்னு சொல்லி. இன்னொன்று சொல்கிறாங்க என்னடா, அவர் நேரத்தோடையே ஜக்காத்தை ரசூலாங்களுக்கு என்ன செஞ்சிட்டாங்க, கொடுத்துட்டாங்க. மற்ற மற்ற கடமைகள் எத்தனையோ வேலைகள் இருக்குது, அதுக்காக அவர் வந்து கொடுத்து விட்டார். அதனால் நான் தான் இப்போ 2 மடங்கு என்ன செய்யணும், பொறுப்பாய்க்கிறேன். அதை பைத்துல் மாலுக்கு கொடுக்குற பொறுப்பு இப்போ நான் தான் என்ன செய்கிறேன் இருக்கிறேன்ற கருத்தில் சிலர் என்ன செய்கிறாங்க, விளக்கம் சொல்கிறாங்க. அப்படி புரிஞ்சு கொள்கிற மாதிரி இருக்குது. எப்படின்னா, சும்ம கால் என்ன ரசூலா அதை சொல்லிட்டு, யா உமர், உமரே, அமா ஷஅர்த அன்ன அம்மர் ரஜுலி சின்னு அபிஹி, உங்களுக்கு தெரியாதா ஒரு மனிதருடைய தந்தையின் சகோதரன் அந்த தந்தையோடு பிறந்த இரட்டை பிறவின்னு உங்களுக்கு தெரியாதா அப்படின்றாங்க ரசூலுல்லாஹ். அதாவது ஒரு கிளையில் முளைத்த இரண்டு, அதாவது ஒரு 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 வேரில் முளைத்த இரண்டு அல்லது ஒரு தண்டில் முளைத்த இரண்டு கிளைகள்னு உங்களுக்கு தெரியாதான்றான். அதுதான் அந்த தந்தையுடைய சகோதரருக்குரிய அந்தஸ்து என்னன்னு சொன்னால், ஒரு இடத்தால பிரிஞ்ச ரெண்டு. சின்வன் Quran ல வந்து சின்வானு வரும், வகைரு சின்வானின்னு. சின்வான் அப்படி என்று சொன்னால் அரபில் எதுக்கு சொல்கிறேன்னா, இப்போ சில ஈத்த மரங்கள் சில தென்னை மரங்களை பார்ப்பீங்க, இப்படி வளர்ந்து அது கிளை கொண்டு போய்க்கும். கிளை வராத தென்னை மரத்தில் கிளை மாதிரி ஒரு துண்டு என்ன செஞ்சிருக்கும், போய் தனியாக ரெண்டு மரமாக காட்சி அளிக்கும். அதுக்கு பேர் வந்து சின்வான். அது சின்வன் சொல்கிறது, அதாவது பிரிஞ்சு போகுது. அந்த மரத்தில் கிளை வாரதில்லை. கிளை வராத தென்னை மரம் ஈத்த மரங்களை நீங்கள் பார்க்கலாம், அப்படி உடஞ்சி ஒரு பகுதி இன்னொண்டா வந்திருக்கும், இன்னும் ரெண்டு தலையாக வந்திருக்கும். சரியா? இப்படி வந்தால் அதுக்கு பேர் சின்வான் அப்படின்றது. அப்போ சின்வான் அப்படி என்று சொன்னால் உங்களுக்கு தெரியாதா, ஒரு தண்டில் வந்த இரண்டு என்ன, அதாவது அந்த உறவுகள் தான் தந்தையுடைய சகோதரர் என்பது உங்களுக்கு தெரியாதா அப்படின்ட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டான்றதை பார்க்குறோம். அப்போ இந்த இடத்துல மிக முக்கியமான ஒரு பகுதி இது, ரசூலாக உணர்த்தக்கூடிய உதாரணம். சின்வான் அப்படின்னு சொன்னால் அரபுல வந்து நீங்கள் பார்க்கலாம், இருமைக்கு என்ன சொல்லுவாங்க, கிதாபானி, மக்தபானி, கலமானி, இரண்டு. இந்த அமைப்பில் வரக்கூடிய பன்மை தான் அது, இருமை அல்லது. அப்படின்னா கிதாபானி, கலமானி, சின்வானி என்று சொல்லணும். அப்படி இல்லை, இது சின்வானுன் அந்த அமைப்பில் இருக்குது. ஆனால் அதல்ல, இது பன்மை, இருமை இல்லை, இது தஸ்னியா இல்லை, முசன்னா இல்லை, பன்மை. இது சின்வானுன், சின்வுன், சின்வானுன், சின்வுன் ஒருமை, சின்வானுன் பன்மை, இருமை அல்ல. சரியா? ரைட். இப்போ அப்போ இந்த இடத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தந்தையுடைய சகோதரனுடைய முக்கியமான ஒரு அம்சத்தை சொல்கிறான். இதை நம்ம சொல்லிக் கொடுக்கணும் பிள்ளைகளுக்கு. என்ன, அம்மா ஷஅர்த அன்ன அம்ம ரஜுல் சின்னு அபிஹி, உங்களுக்கு தெரியாதா ஒரு தந்தையுடைய ஒரு மனிதனுடைய தந்தையின் சகோதரன் அவரோடு பிறந்த இன்னொரு கிளை என்பதை உங்களுக்கு என்ன தெரியாதா அப்படின்றாங்க. எனவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் கொடுக்க வேண்டிய ஜக்காத்து நான் பொறுப்பு, அதனது இன்னொரு மடங்கு நான் பொறுப்புன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்க சொன்னார்கள் என்று பார்க்கிறோம். இது ஒரு அந்த அவருக்கு கொடுக்கப்பட்ட அவ்வளோ அந்தஸ்து. இன்னும் சொல்ல போனால் அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்கெல்லாம் இஸ்லாத்துக்கு ஆரம்பத்தை ஏற்றுக்கல, ஆனால் அவருக்கு இஸ்லாத்துக்கு எதிராக ஒரு செய்தியும் இல்லை, ஒரு செய்தி என்ன இல்லை, டோட்டலாக வந்து சம்பந்தப்படுத்தினத்தில் தான் அவர் இருக்குது. எங்கே அந்த அக்கபா உடன்படிக்கையிலேருந்து எல்லா பகுதியிலேருந்து அவர் என்ன செய்கிறாரு, அவர் சம்பந்தப்படுறார். அப்போது இப்படி அமைப்பில் அப்பாஸ்லாம் பத்ரி யுத்தத்தில் கைது செய்யப்படுறாங்க. எதிரணியில் பத்ரி யுத்தத்தில் வந்துக்கிறார் அவர், எதிரணியில் வந்து கைது செய்யப்படுறாங்க. ஆனால் முழுமையாக சார்பாகிக்கிறாங்க யாருக்கு, ரசூலாங்க. அதே போல் அபூ தாலிப் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தந்தையுடைய சகோதரர்கள், ஆனால் இஸ்லாத்தை ஏற்றுக்கல, முழுமையாக சப்போர்ட்டாக என்ன தான் இருக்கிறான். அதனால தான் தப்பத் யதா அபீ லஹபி வ தப் இறங்கிச்சு.
என்ன காரணம்னா, மனிதனுடைய இயற்கை போலியான கொள்கையை தண்ட சகோதரன் கொண்டு வந்தாலும் சப்போர்ட் பண்ணுறது, போலியான கொள்கையை கொண்டு வந்தாலும் அதை சப்போர்ட் பண்ணி டீமாக சேர்ந்துருவாங்க. அதில் அந்த என்னோட ஃபித்ரத் அப்படி இருக்கும், தண்ட சகோதரனை விட்டு கொடுக்காம உண்மையான கொள்கையை கொண்டு வந்து அமைதியாக இருந்தால் பரவாயில்ல, சப்போர்ட் பண்ணாமல் எதிராக இருந்ததுனால அந்த வசனம் என்ன செஞ்சது, இறங்கி சேர்ந்ததை பார்க்குறோம். அபூ தாலிபும் அதே போல் அப்பாஸ்னாங்க அப்படி இருக்கலை, ஹம்சார்லாம் அப்படி என்ன செய்யலை, இருக்கலை என்றது நம்ம இதில் தெரிஞ்சு கொள்ளக்கூடிய முக்கியமான ஒரு பகுதி. அடுத்ததாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கப்படுகிறது 3883வது இலக்கம். அப்பாஸ் இப்னு அப்துல் முத்தலிப் அவர் கேட்கிறார், அவரோட சகோதரனை பற்றி, அபூ தாலிபை பற்றி கேட்குறாங்க. அப்பாஸ் நாங்கள் கேட்குறாங்க ரசூல்லாங்கிட்ட அபூ தாலிபை பற்றி கேட்குறாங்க. எப்படி கேட்குறாங்கன்னா, மா அக்னைத்தன் அம்மிக், உங்களோட தந்தையுடைய சகோதரருக்கு நீங்கள் என்ன செஞ்சீங்க? ஃபஇன்னஹு கான யஹூதுக் வ யக்லபு லக், உங்களை சுற்றி சுற்றி வந்தார், உங்களை பாதுகாத்தார், உங்களுக்காக கோவப்பட்டார். யார்? அபூ தாலிப். அப்படி இருந்தார், அவருக்காக நீங்கள் என்ன செஞ்சீங்க? உங்களுக்காக கோவப்பட்டார், உங்களை பாதுகாத்து வந்தார், நீங்கள் அவருக்காக என்ன செஞ்சீங்கன்னு கேட்குறான். அப்போது அதுக்கு காரணம் அந்த ஃபித்ரத்திலே அவர் அப்படி என்ன செஞ்சார், உங்களோடு இருந்தார். இதில் மிக முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, தந்தையுடைய சகோதரன் தன்னை தம்பியிட மகனை, நானாவுடைய மகனை, தாத்தாவுடைய மகனில் இப்படி கவனம் எடுப்பான். அவரை பாதுகாக்கிறதுல, அவருக்காக கோவப்படுறதுல, அவருக்காக ரோசப்படுறது அவர்கிட்ட இருக்கும். ஆனால் சரி, இன்னும் நிறைய குடும்பத்தில் இருக்குது, தம்பியிட மகன் பாதிக்கப்பட்டால் சந்தோஷம், வீட்டுக்கு வந்து சொல்கிறது என்ன சரியான மொக்காய்க்கிறானா படிக்கிறானா இல்லாமல் அப்படின்னு சொல்லி, நான் உன்னோட்ட அப்போவே சொன்னேன் அப்படி என்று சும்மா அதை ஒரு ஒரு இவனெல்லாம் படித்து வருவான், இவன் இப்பயே வேலைக்கு அனுப்பி படிச்சுட்டு வர மாட்டான், நேரத்தோடு என்ன செஞ்சிடுறது, மட்டம் தட்டக்கூடிய தன்மைகளை நீங்கள் என்ன செய்யலாம், பார்க்கலாம். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, ஹுவ ஃபீ தஹ்தாஹிம் மின் நார், அவர் வந்து நரகத்தில் அடித்தட்டுக்கு மேலே என்ன செய்கிறாரு, இருக்கிறாரு. வலவுலா அன, நான் இல்லை என்றால் லக்கான ஃபி தர்கில் அஸ்ஃபலி மினன் நார், நரகத்துடைய அடித்தட்டுக்கு என்ன செஞ்சிருப்பார், போயிருப்பார். இப்போ இந்த செய்தி ஒரு ஆதாரம் வந்து ரெண்டில் உண்டு. ஒன்றில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த ஆரம்பகட்ட இஸ்லாத்துக்கு இவர் சூழ்நிலையில பாதுகாத்து வந்ததுனால அல்லாஹு தாலா என்ன செய்கிறான், அல்லாஹ்வுடைய சட்டம் மாற்றப்படுறதில்லை. ஆனால் தண்டனையை மட்டும் என்ன செய்கிறான் அல்லாஹு தாலா, அதே கொடூரமான தண்டனை தான், ஆனால் அந்த தண்டனை குறைக்கிறான் அப்படி என்று தெரிஞ்சுக்கொள்ளும். அல்லது பொதுவான ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கலாம்டா, எல்லா காவிர்களும் நிரந்தர நரகத்தில் சமம் அல்ல, எல்லா காவிர்களும் நிரந்தர நரகத்தில் என்ன சமம் அல்ல என்றும் புரிஞ்சுக்கொள்ளலாம். எப்படி புரிஞ்சுக்கொள்ளலாம்? நிரந்தர நரகம் அவங்க இருந்தாலும் அதில் இஸ்லாத்தை எதிர்த்தவர்களுக்கும் எதிர்க்காதவர்களுக்கும் ஒரு நிலை என்ன செய்து உண்டு. நிரந்தர நரகம் என்றது விதிவிலக்கு இல்லை, உண்டு. ஆனால் அதான் அது ஒரு பொருத்தமான ஒரு நிலையாகவும் என்ன செய்யுது தெரியுது. என்ன காரணம் என்றால் எதிர்த்தவர்களும் எதிர்க்காதவர்களும் சமமாவார்கள் என்று சொல்ல என்ன இயலாது. அந்த அடிப்படையில் தண்டனை என்ன செய்யலாம், நரகத்திற்குள்ளே அந்த தண்டனைய அந்த அதாவது கொதிநிலை என்ன செய்யலாம், குறைக்கப்படலாம் என்பதை இதில் தெரிஞ்சுக்கொள்கிறோம். இப்போ இதுலேயும் என்ன விஷயம் என்றால் தந்தையுடைய சகோதரனை பற்றியுள்ள அந்த உறவு முறை, அந்த கேள்வியை நம்ம இதில் என்ன செய்கிறோம், புரிஞ்சுக்கொள்கிறோம். அப்பாஸ்லாம் கேட்குறாங்க, அபூ தாலிபை பற்றி என்ன செய்யறா கேட்குறா. இத்தனைக்கும் அப்பாஸ் பார்வையிலையும் அவர் காஃபிர் தான், மௌத்தாயினவர் காஃபிர் தான். ஆனால் அந்த ஃபித்ரத்தை அவரை விடலை. என்ன செஞ்சீங்க, அவர் அப்படி மௌத்தாயிட்டார், அதுக்காக நீங்கள் என்ன செஞ்சீங்கன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, என் காரணமாக அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சான், அவர்களுக்கு ஒரு வேதனை நரகத்தில் குறைத்தான் என்று சொல்லக்கூடிய ஒரு செய்தியை பார்க்கிறோம்.
அடுத்ததாக இந்த தந்தை வழி சகோதரத்துவம் என்றது எந்த அளவில் மதிக்கப்பட வேண்டியதுன்னா, நம்ம ஏற்கனவே சொன்னோம், பால்குடி உறவு என்பதில் இரத்த உறவாகவோ நெருக்கமான உறவாக அவர்கள் வராது விட்டாலும் அந்த சகோதரத்துவ மரியாதை அவங்களுக்கு என்ன செய்யுது, கிடைக்குது. சஹீஹ் புகாரில் 2644. அதாவது அஃப்லஹ் வந்து என்னட்ட அனுமதி கேட்டார். ஆயிஷா நான் சொல்கிறாங்க, அஃப்லஹ் வந்து அனுமதி கேட்டால் நான் அனுமதி கொடுக்கல. அப்போ அவங்க கேட்டாங்க, நீங்கள் எப்படி எனக்கு திரை போடுவீங்க, நான் உங்களுடைய தந்தை வழி சகோதரனே அப்படின்றார். நான் உங்களது தந்தை வழி சகோதரன், அபூபக்கர் கூட சகோதரன் மாதிரி அப்படி இல்லை, ஆனால் அபூபக்கர் சகோதரன் மாதிரி சொல்கிறாரு, நான் தந்தை வழி சகோதரனே. அப்போது நான் கேட்டேன் அவர்கிட்ட எப்படி என்று கேட்டேன். நான் எனது சகோதரனுடைய மனைவி உங்களுக்கு பால் ஊட்டிக்கிறாங்க, அபுல் குவைஸ் வந்து சகோதரனுடைய மனைவி, அதாவது இந்த அஃப்லஹுடைய சகோதரன் அபுல் குவைஸ், இவர் அவருடைய மனைவி உங்களுக்கு பால் ஊட்டிக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம் என்ன? அவர் தந்தை, பால் ஊட்டினவங்க தாய், இவங்க தந்தை, இது தந்தையுடைய சகோதரன். அப்போ தந்தையுடைய சகோதரன்டா சாச்சா பெரியப்பான்ற இடத்துல என்ன செய்யும் வரும் அப்படின்றாங்க. அப்போ சொன்னோடனே ஃபகாலத் சஅல்து அன் தாலிக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு, உடனே நான் ரசூலாங்கிட்ட இதை என்ன செஞ்சேன் கேட்டேன். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு சதக அஃப்லஹ் இதனி லஹு, அஃப்லஹ் சொன்னது உண்மை, அவருக்கு அனுமதி என்ன செய்ய கொடுங்க என்று சொன்னாங்கன்னு பார்க்குறோம். அப்போ பால்குடி உறவில் வரக்கூடிய அந்த சாச்சா பெரியப்பான்றதுக்கே இவ்வளோ ஒரு மரியாதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்கன்னா, அவங்களுக்கு இந்த மஹரமியத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கே மஹரமியத் மட்டுமல்ல, அனுமதி கொடுங்கன்றது அங்கே ஒரு இஹ்சான் இருக்குது, அவரை கவனிக்கிறது, அவரை உபகாரம் செய்கிறது இருக்குது. அப்படி என்ற ஒரு மரியாதை இருக்குமெண்டா பிறப்பால் வந்தவங்களுக்கு என்ன எவ்வளோ பெரிய ஒரு அந்தத்தை இஸ்லாம் என்ன செஞ்சு கொடுத்துருக்குமென்றதை நம்ம இதன் ஊடாக என்ன செய்கிறோம், நம்ம தெரிந்து கொள்கிறோம். இவருடைய சொத்து சப்ஜெக்டை பொறுத்த வரைக்கும், அதாவது பெரிய தந்தை சிறிய தந்தை அப்படின்றதுல சொத்து சப்ஜெக்ட் நம்ம நேற்று என்ன செஞ்சிட்டோம், நம்ம பார்த்து விட்டோம். அதாவது ஆண் பிள்ளை வாரிசுகள் இல்லை, அவங்க அதே போல் மௌத்தாகினவருக்கு தந்தை வழியாக யாருமே என்ன இல்லை. அதே போல் அதாவது மனைவி இருக்கின்ற சப்ஜெக்ட் வேறு, மனைவி கணவன் நம்ம சொல்லிட்டோம், அது அவங்களுக்கு ஒரு ஃபார்முலா அது போயிடும், அதெல்லாம் நம்ம சொல்கிறது. அதே போல் மௌத்தாகினவருக்கு என்ன, அதான் மௌத்தாகிறாரே அவருக்கு சகோதரர்கள் என்ன இல்லை, சகோதரர்களுக்கான ஆண் பிள்ளைகள் யாருமே என்ன இல்லை. அப்போ வாரிசுன்ற பகுதியே அந்த இடத்துல என்னது இல்லாமல் போயிட்டு, அப்படி இருக்கிற சந்தர்ப்பத்தில் மௌத்தாகினவருடைய தந்தையுடைய சகோதரன் என்ன செய்வார், அந்த இடத்துக்கு வருவார். அவர் மனைவிக்கு, இந்த மௌத்தாயினவருடைய மனைவிக்கு போகிற சொத்து போன பின்னால், அல்லது கணவனுக்கு அந்த சொத்து என்னது போன பின்னால், மகள் இருந்தால் அவங்களுக்குரிய சொத்தும் போன பின்னால், அந்த அஃப்வன், அதாவது தந்தை இருந்தால் மகள் இருந்தால் அஃப்வன், சரியா? அதாவது இந்த மனைவிக்குரிய சொத்து போன பின்னால், மகள் சப்ஜெக்டில் அதாவது தெரியாமல் சொல்லப்பட்டுச்சு, அதாவது மனைவி அதாவது அவங்களுக்கு சொத்து போன பின்னால், மகளும் இல்லை மகனும் யாருமே இல்லை, சொத்து போன பின்னால் அதுக்கு அடுத்தது என்ன, நேராக இவருக்கு என்ன செஞ்சிடும் வந்துடும். ஏன்னா வேறு யாரும் இல்லையே, பெரிய தந்தைக்கு அல்லது சிறிய தந்தை முழு அடுத்த எஞ்சிய சொத்தை என்ன செஞ்சிடுவார், எடுத்துட்டு போயிடுவார். மகளோ யாரோ அந்த இடத்துல இருந்துட்டா அது தடை என்ன செஞ்சிடும், அவருக்கு அந்த பகுதி என்ன செய்யாது, போகாது என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான். ஆனால் நாலஞ்சு பெரிய தந்தைகள் இருந்தார்கள் அப்படின்னு சொன்னால் அது அவர்களுக்கு என்ன செய்யும், சரிசமமாக பிரிக்கப்படும் என்பதையும் நம்ம பார்த்தோம். அதே போல் அம்மத்தாக இருந்தால், அதாவது தந்தை வழி மௌத்தாயினவருடைய தந்தை வழி சகோதரி, தந்தை வழி சகோதரியாக இருந்தால் சகோதரன் இருந்தால் சகோதரி கட்டாயிரும். சகோதரன் இருந்தால் சகோதரிக்கு என்ன செய்யாது, அந்த பகுதி போகாது. சகோதரி மட்டும் இருந்தால் அவர் தந்தையுடைய அந்தஸ்து அடைகிறார். நம்ம ஏற்கனவே சொன்னோம். தந்தையுடைய சொத்தை அவர் எடுப்பார். அப்படின்னா முழு சொத்தை என்ன செஞ்சிருவார், இது போக முழு சொத்தை அவங்க என்ன செஞ்சிருவாங்க, எடுத்துருவாங்கன்னு பார்க்குறோம். இல்லையா 3/1 அந்த பகுதிக்கு அந்த லெவலுக்கு என்ன செய்வாங்க, வருவாங்கன்றதை நம்ம பார்க்குறோம். இதுதான் இந்த இடத்துல நம்ம சுருக்கமாக நேரத்தோட சொல்றதுனால இந்த பகுதியை நம்ம என்ன செய்யலை, சொல்லவில்லை, சுருக்கமாக சொல்லிட்டோம். ஹதா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வகூலு கௌலி ஹாதா வஸ்தக்ஃபிருல்லாஹ் லி வலக்கும்.